மனுஷனுடைய மனம் ஏண்டா அடங்கலை அப்படின்னா புலனால் அடங்கலைடா அப்படின்றார். அஞ்சு புலன் குதிரை, அது அஞ்சு அஞ்சு குதிரை மாதிரி அஞ்சு அஞ்சு திசையில் போகுது. அதனால் அவனுடைய மனம் அடங்கலை. அப்போ அவன் மனம் அடங்கினா என்னதான்பா பண்ணுறது? நல்ல குருக்கிட்ட போகணுண்டா. குருக்கிட்ட போனால் போதாது, குரு சொன்னபடி நடக்கணும், குரு சொன்னபடி செய்யணும். அப்போ தான் மனம் அடங்கும். ஆனால் ஆன்மா வந்து ரொம்ப தங்கமானது, அப்பழுக்கு இல்லாதது. அப்படிப்பட்ட பொருளை இந்த மனமாகப்பட்டது அதையும் துன்பத்தில் ஆழ்த்துது. ஒரு அப்பா இருக்கிறார் வீட்டில், சொத்து சுகம்லாம் அப்பா தான் சேர்த்து வச்சார். ஆனால் நாலு புள்ள பிறந்து போச்சு அவருக்கு. நாலு புள்ளையும் நாலு பக்கம் நாலு திசையில் அட்டுழியம் பண்ணிங்குது. அப்பா சொல்கிறாரு, அப்பா இப்படிலாம் பண்ணாதீங்கடா, பின்னாடி ரொம்ப துன்பத்துக்கு ஆளாவீங்கடா அப்படின்றாரு. யோ வயசாயிடுச்சு போய் உட்காரியா, எங்களுக்கு தெரியும் அப்படின்றான். மாட்டிக்கின்னு உதப்படும் போது இவன் தப்பிச்சுன்னு ஓடிடுறான், அப்பனை போலீஸ்காரன் பிடிச்சி போடுறான். அந்த மாதிரி இந்த மனம் பண்ணுற தவறுகள்லாம் ஆன்மா அனுபவிச்சுன்னுக்குது. ஆன்மா ஒரு தப்பும் பண்ணாதது. அதனால் சொல்கிறாரு, ஆரிய நல்லான் குதிரை ஐந்துண்டு வீசி பிடிக்க விறகறிவார் இல்லை. அதை சேர்த்து பிடிக்கிறதுக்கு அறிவாளி இல்லைடா. கூரியநாதன் குருவருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானேனார். குரு சொன்னபடி நடந்துங்கன்னா அது அஞ்சையும் கட்டுப்படுத்தலாம்டா, இல்லைன்னா கட்டுப்படுத்த முடியாதுடா அப்படின்ட்டு. அதனால் என் உண்மையை உணருங்க, இறைவனை அறிய முயற்சி பண்ணுங்க. அதுதான் வாழ்க்கையினுடைய முடிவு. இதெல்லாம் வாழ்க்கை முடியல செத்து செத்து பிறந்துக்கினே தான் இருப்போம். பிறப்பு இல்லாத தவிர்க்கணும்னா உடலை மறக்கணும், உயிரை நினைக்கணும். அதுதான் பிறப்பை தவிர்க்கும். வேறு எதாலையும் பிறப்பை தவிர்க்க முடியாது. தர்மத்தை கை கொள்ளணும். தர்மந்தான் உன்னுடைய பாவத்தை அழிக்கக்கூடிய இப்பொருள். இது தர்மத்துக்கு மட்டும்தான் மனிதன் செய்த பாவத்தை அழிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு, வேறு எதுக்கும் கிடையாது. அதனால் தர்மத்தை பண்ணுங்க, அது எந்த விதத்துலையாவது பண்ணுங்க, அது உங்கள் பாவத்தை அழிக்கும்.